வணக்கம் கும்பம் ராசி நண்பர்களே. இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கும்பம் ராசி கூட பொருந்தக்கூடிய சதயம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னிலிருந்து இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே வந்து ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து கும்பம் ராசி சதயம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது பொதுவாகவே நம்மளுடைய கும்பம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவனுக்கு பதினோராவது ராசியாக வருவீங்க. மேலும் ஸ்திர ராசிகளை இறுதி ராசி கும்பம் ராசிங்க மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய கும்பம் ராசிங்க. சதயம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய கும்பம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. கும்பம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர் பகவான். மேலும் சதயம் நட்சத்திர நண்பர்களோட அதிபதி ராகு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தயாருங்க. மேலும் விஷ்ணு பெருமானும் கூடங்க. உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்தந்த வார திங்கட்கிழமைகளில், அதாவது இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னிலிருந்து இந்த மாதம் ஜனவரி மாதம் முழுவதுமே வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு வந்து ஒவ்வொரு வார திங்கட்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே சமயம் வந்து உங்களால் முடியும் அப்படின்னா அதே வாரங்களில் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இனி இந்த ஜனவரி மாதம் ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கணுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்மளுடைய சதயம் நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் வந்து ஏழரை சனியுடைய இரண்டாவது சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்ம சனி காலத்தில் இருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உடல் சம்பந்தப்பட்ட உபாயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உணவுல கட்டுப்பாடோடு இருக்கீங்களோ அதே சமயம் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுனா ஏற்படுற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மெடிசன் எக்ஸ்பென்ஸ் எதுவுமே வந்து அதிகரிக்காமல் இருப்பதற்கு இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் தற்சமயம் வந்து ராகு வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் வந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் அதாவது இந்த ஜென்ம சனியின் முதல் அதாவது ஜென்ம சனியின் சுற்று காலகட்டத்தில் முதல் மாதமான ஜான்வரி மாதம் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீங்கள் நீண்ட காலமாக ஒரு வேலை தேடிட்டு இருந்திருப்பீங்க, அல்லது ஒரு தொழில் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இப்போ வெளிநாட்டிலேயோ அல்லது வெளி மாநிலத்திலேயோ ஒரு வேலை கிடைக்குது அப்படின்னாலோ, அல்லது வெளிநாடு சம்மந்தப்பட்ட நல்ல தொழில் எதுனா உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படின்னாலும் இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு எந்த அளவுக்கு வந்து ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அதே சமயம் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து கண்டிப்பாக கேட்பீங்க, அப்போனா இது எல்லாருக்குமே இந்த பிரச்சனை வருமானம்? கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒரு சில நண்பர்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும், ஒரு சில நண்பர்களுக்கு பிரச்சனையே வராமல் உங்களுக்கு நல்லபடியாக ஃபேமிலி ரன் ஆகுங்க. எதற்கும் அனைத்து சதயம் நட்சத்திர நண்பர்களுமே உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்போதான் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் உங்களுக்கு எந்தெந்த கிரகம் எந்த இடத்துல இருக்காங்க, மேலும் இப்போ உங்களுக்கு என்ன தசை புக்தி நடந்துட்டு இருக்கு அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடுச்சு அப்படின்னாலே இந்த ஜான்வரி மாதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாது அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நீங்கள் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா சேலரி ஹைக்கும் ப்ளஸ் அது கூடிய வந்து டெசிக்னேஷன் சேஞ்சும் கொஞ்சம் சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு சின்ன விஷயமும் இருக்குங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட எந்த ஒரு கருத்து மோதல்களும் இல்லாமல் எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் அமைதியாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனும் ப்ளஸ் அது கூடயே வந்து கிடைக்க வேண்டிய சேலரி ஹைக்கும் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னாலே இந்த ஜான்வரி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்ல விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு சுக்கிரன் உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஒரு சிலர் வந்து பெண்மணிகள் வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து ஒரு ஓன் பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. முக்கியமாக வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ். இப்போ ஒரு சில பெண்மணிகள் வந்து நீங்கள் வந்து ஒரு பியூட்டிஷியன் ஷாப் ரன் பண்ணோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு சில பெண்மணிகள் வந்து ட்ரெஸ் வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற நம்ம வந்து எதனா ஒரு நல்ல பெண்கள் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்வதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. மேலும் நீங்கள் செய்கின்ற சுய தொழில் நல்ல தொழில் எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான ஆரம்ப உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுக்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து செவ்வாய் உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானமான லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான எதனா பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக இந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு விடுதலை பெறுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் கோர்ட்டில் வந்து உங்களுக்கு கேஸ் போயிட்டு இருக்கு, சொத்து சம்பந்தமான பிரச்சனை விஷயமா கேஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் கொஞ்சம் இழுபறியாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸாக போயிடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கோர்ட் கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் வந்து சொத்து சம்மந்தமாக வந்து ஒரு நல்ல தீர்வுக்கு வருவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. இப்போ கேது வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ வெளி நபர்கள்கிட்ட நீங்கள் பேசும்போது எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அதே மாதிரி இப்போ உங்கள் ஆஃபீஸில் வந்து மற்றவங்க வந்து உங்ககிட்ட எதனா மற்றவங்களை பற்றி சொன்னாங்க அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் சூரியன் வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகத்தை நோக்கி நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகம் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட உங்களுக்கு வந்து ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் மறுபடியும் விடாமல் முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நீங்கள் ஏழரை சனியோடைய பாதிப்பை நினச்சி எந்த காரணத்துக்கு ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. ஸோ நம்ம இந்த பதிவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அனைவருமே உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை ஒரு தடவை வெரிஃபை பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குது, என்ன புக்தி நடக்குது அப்படின்ற தகவல் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதனை பேஸ் பண்ணிட்டு நீங்கள் இந்த ஜான்வரி மாதம் முழுவதுமே வந்து எந்த மாதிரி உங்களுடைய ஃபேமிலி லைஃப் வந்து நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக உங்களால் வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானமான வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு வேலையில் இல்லாமல் இப்போ உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தகுதியை விட்டு கொஞ்சம் குறைவான வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. என்னுடைய பர்சனல் ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, தற்சமயம் வந்து கிடைச்ச வேலையில நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு அதற்கப்புறமா ஃபியூச்சரில் வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருத்தமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் இப்போ வந்து கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து முதல்கள் எதனா ஏற்படுது அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நீங்கள் அவங்க கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்ட்டாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில தம்பதிகள் வந்து தற்சமயம் வந்து கருத்து வேறுபாடுகள்னால நீங்கள் வந்து பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமண தடையினால் அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க. சார் எங்களுக்கு வந்து திருமண வயதை தாண்டி வந்துட்டுங்க, இன்னும் கூட திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தில் விழுதுங்க. அதன் காரணமாக வந்து இப்போ உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளோ அல்லது வந்து வேற எதனா மனசங்கடங்கள் இருந்தது அப்படின்னாலும் அந்த மனசங்கடங்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இன்கேஸ் வந்து படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சீங்க அப்படின்னாலே நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு இனி நீங்கள் ஃபியூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க.
மேலும் ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து நீண்ட காலமாக அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அல்லது வெளி மாநிலத்திற்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவ செல்வங்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும் நண்பர்களே. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாதுங்க. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. இப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களே, thank you.